சாப்பாடுன்னு சொன்னோடனே பேஷண்ட் கேட்குற முதல் கேள்வி, நான் இட்லி தோசை சாப்பிட்றது நிறுத்திடுறேன், ஆனால் அதுக்கு பதிலாக நான் சோள ரொட்டி சாப்பிட்லாமா, கம்பு தோசை சாப்பிட்லாமா, இல்லை சாமை சம்மந்தமான ஏதாவது உணவு எடுக்கலாமா? இது மூணுலேயும் என்ன வித்தியாசம் இருக்குது? இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். முதல்ல கம்பை பற்றி பார்ப்போம். இதுக்கு பேர் பேர்ல் மில்லட்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற மூணு முக்கியமான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நார் சத்து ரொம்ப அதிகம். ரெண்டாவது, இதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து 54 வரைக்கும் இருக்கிறதால ரொம்ப வேகமாக sugar கூடாமல் படிப்படியாக கூடுறதா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதை நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அடுத்த நிமிஷமே sugar கூடாது, ரொம்ப நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு sugar கூடும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம், இதை அதிகமாக நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் sugar அதிகமாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சாமை என்று சொல்லக்கூடிய லிட்டில் மில்லட். இது வந்து diabetic கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு சாப்பாடு. இதில் நார் சத்துக்கள் ரொம்பவே அதிகம். இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் 40க்கும் குறைவாக இருக்கிறதால இதோடைய sugar லெவல் உடனே கூடாமல் ரொம்ப படிப்படியாக தான் கூடும். அடிக்கடி டிராவல் பண்ணுறவங்க சாமையை தங்களோட உணவில் தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்போது சரியான விதத்துலையும் சரியான முறையிலையும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா கம்பு சாமை இது ரெண்டுமே நம்ம சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இதை எப்படி சமைக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தியான் ஹெல்த் கேருடைய யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள்.